நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, நமது நண்பர் ஒருவர் என்ன கேட்டிருந்தார்னா, pgtrb கவுன்சிலிங் வைத்து தான் ஆர்டர் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நிச்சயமாக pgtrb கவுன்சிலிங் இருக்கும் நண்பர்களே. கவுன்சிலிங் இல்லாமல் ஆர்டர்லாம் கொடுக்க முடியாது, சரிங்களா? அது வந்து டைரெக்டாகவும் வர வைக்கலாம், அல்லது நம்ம சொன்ன மாதிரியே வந்து சிஓ ஆஃபீஸ் மூலிமா டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து பார்த்தோன்னா கவுன்சிலிங் நடக்கலாம் நண்பர்களே. என்ன ஒன்று, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர் வந்து இருக்கும்போது அது சிம்பிளாக முடிஞ்சிடும் கவுன்சிலிங், சரிங்களா? அதால் வந்து கவுன்சிலிங் இல்லாமல் எந்த ப்ராசஸும் இருக்காது. எனவே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, கண்டிப்பாக கவுன்சிலிங் வந்து நிச்சயம் இருக்கும், சரிங்களா, தேர்வானவர்களுக்கு. சரி, அடுத்து இன்னொரு நம்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, டிஎன் டெட்டு பேப்பர் ஒன்று, டிஎன் டெட்டு பேப்பர் டூ எவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாரு நண்பர்களே. அவருக்கான பதில் இதோ நண்பர்களே. பேப்பர் ஒன்று பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட்டு. பேப்பர் டூவில் வந்து சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு. அடுத்து மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவில் வந்து பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு பர்சன்ட்டு. ஓவராலாக பேப்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா பேப்பர் ஒன்று வந்து ஓவரால் பாஸ் பாஸ் பர்சன்டேஜ். அதேமாரி பேப்பர் டூ அப்படின்னு சொன்னால் ஓவராலாக முப்பது பர்சன்ட் வந்து பாஸ் பர்சன்டேஜ் நண்பர்களே. நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். அடுத்த ஒரு pgtrb அப்டேட்டில் உங்களிடம் சந்திக்கிறேன் நண்பர்களே. கண்டிப்பாக வந்து இந்த டிஎன் டெட்டு பேப்பரில் வந்து பாஸ் பண்ணாதவங்க நிச்சயம் கவலைப்படாதீங்க. அடுத்து ஜூன் மாதம் ஒரு எக்ஸாம் வருது, உட்காந்து படிங்க. நிச்சயம் வந்து டெட்டு வந்து கிளியர் பண்ணிடலாம். இப்போ டெட்டு கிளியர் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நியமன தேர்வுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது மட்டுமே வந்து நமக்கு வேலை கொடுக்காது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.